மனைவி மக்கள் தேசாதிபத்தியம் என்று இல்லறத்தில் இருப்பவர்களும் மெய்குருவின் கிருபையால் மெய்ஞானம் பெற முடியும் என்பதை ஒரு நிகழ்வு மூலம் பகிர்ந்து கொள்கிறார்கள் ஜனக மகாராஜா இருந்தார் மகாராஜா மார்வ இடத்துல ஊரலம் வந்துட்டு இருக்கார் இந்த பண்டா ஜாமியார் இருக்காங்கல்ல கோமணத்தை கட்டிட்டு எல்லாம் உள்ள திறந்துட்டானா கோமணம் மட்டும் கட்டிருக்கான் கோமணத்தை கட்டிட்டு எல்லாம் உட்காந்துக்கிட்டு இந்த ராஜாவுக்கு இத்தனை அரச போகங்களை வச்சுக்கிட்டு இவருக்கெல்லாம் என்ன ஞானம் தெரியும் இவருக்கெல்லாம் என்ன தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கேவலமாக பேசுகிறாங்க ராஜாவை இவர் சொல்லிட்டார் அது ஜனக மகாராஜா மறுநாள் அந்த பண்டாரம் இருக்கிற மடத்துக்கு போய் எல்லாருக்கும் அப்பா எல்லாம் ராஜா விருந்துக்கு வர சொல்லிட்டார் அப்படியா எங்களுக்கா அறுமணம் விருந்தா ஓஹோ இப்போ தான் ராஜாவுக்கு நம்ம அருமை தெரிஞ்சிருக்குது அப்பா எல்லாருக்கும் வெந்நீர் கொடு என்ன கொடு என்ன ஸ்நானம் பண்ணிக்கிட்டோம் ஆஹா கல்யாணம் போது நம்ம நம்ம அம்மா சின்ன வயசு இப்போ என்ன ஏற்று ஊற்றுனா கல்யாணம் போது மாமனார் என்ன ஸ்தானம் இப்போ மகாராஜா நமக்கு என்ன ஸ்டானம் பண்ணுறாரு ஆஹா சரி எல்லாம் ஆனந்தமாக குளிச்சாங்க எல்லாருக்கும் பட்டு கோமணம் கொடுப்பா அப்படின்னா ஆஹா நகை நகைன்னு எப்படி இருக்குது கோமடம்னா கோமடம் அப்படின்னு கோவலத்தை கட்டிட்டாங்க சரி எல்லாம் பழசலாக எடுத்து காய வச்சுட்டாங்க காய வச்ச உடனே இவங்க எல்லாம் விருந்துக்கு வர சொன்னாங்க விருந்துக்கு போனாங்க மனை போட்டு பதினெட்டு வகையான காய்கறிகள் பழகாரங்க எந்த காலத்தில் சாப்பிட்டோம் ஊடுடாக ஊசி போனதும் வா காஞ்சி போனதும் நஞ்சு போனதுன்னு கொடுத்தாங்க சாப்பிட்டோம் அருமையான விருந்து உட்காந்து மேலே அண்ணாந்து பார்த்தா தலைக்கு நேராக ஒரு பெரிய வாழ் கூர்மையான பெரிய க குதிரை வாழ்மயில் கட்டி தொகுது குனிஞ்சால் முதுகில் விடுவோம் நிமிந்தா பண்டையில் விடுவோம் மேலே பார்ப்பான் ஒரு பாள்ளி போடுவான் மேலே பார்ப்பான் ஒரு பாள்ளி போடுவான் ஐயப்பா எப்போ எந்த நேரம் போது தெரியலையே சாப்பிட்டு முடித்தான் சாப்பிட்டு முடிச்ச உடனே அப்பாடு அடி சாப்பிடாமல் விட்டாலும் சாமி கோ ராஜா கோபிச்சுக்குவார் முல்லைக்குள்ளே சாப்பிட்டு முடிச்சு எழுந்திரிச்சு வந்தான் வந்த உடனே எல்லாருக்கும் தாம்பவளம் கூடப்பா தாம்பூலம் போட்டாங்க எல்லாம் உட்காந்தாங்க மகாராஜா வந்தார் அப்போ ஒருத்தர் வந்து சாமி வாமனமெல்லாம் காத்தரிச்சிட்டு போகுது அப்படின்னு ஆடு ஓ இருங்க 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 இன்னும் புதுசாக ரெண்டு பட்டப்போ ஒன்று கூட உத்தர்றேன் பழசு போன என்றது இருந்தாலும் பழசு ஆகுங்களா சரி சரி உட்காருங்க உட்காருங்க அப்பா சாமியார்களே நீங்கள் எப்போது ஒரு மற் மறுபருப்பு போனால் ஜென்ம அடைந்தீர்கள் எந்த குருவை நாடினீர்கள் எப்பொழுது அந்த மறுப அந்த ஒரு துஜனாகி அந்த தெய்வீக இந்த தேகத்தை விட்டு இதற்கு அப்பால் இருக்கிற அந்த சோக்கும தேகத்தை எப்போ கண்டீர்கள் ஒன்றும் காணவில்லை உங்களுக்கு மரண பயம் என்பது ஏதானும் உண்டா நான் அரச பகத்தில் இருந்தாலும் எந்த நேரமும் அந்த இறைவனை அந்த சந்திர கலாநிதியை நினைத்து கொண்டு மரணம் என்கிற வஞ்ச வள வஞ்சன் வாதனைக்கு மரளி செய்யும் வேதனைக்கு அஞ்சு தினத்தஞ்சம் உத அடிநடையை தந்துடணும்னு எந்த நேரம் அந்த இறை அச்சத்தோடும் மரண பயத்தோடும் இருந்து என்னுடைய ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறேன் இந்த உலக செல்வது எனக்கு இச்சையில்லை இல்லை நீங்கள் இந்த சுகத்துக்கும் இந்த ஸ்தானத்துக்கும் என்ன எந்த நேரம் வால் உழுவுமோ உசுர் போயிடுமோன்னு பயப்பட்டீங்களே இந்த பயமும் ஒவ்வொரு கணமும் என் கூட இருந்து என்னை ரசிக்கிறேன் என்னோடய குருநாத பேர் இருக்கிறேன் என்ன இந்த மாதிரி ஆசாபாசங்களில் கட்டுப்பட்டு இந்த போலி வேஷம் போட்டு தெரியாதீங்க நீங்கள் ஒரு சர்க்குருவை தேடுங்கள் சர்க்குரு என்பவர் யார் நான் எல்லாருக்கும் ஒன்று வேணும்னு தயவு தயவுசெய்து வீட்டில் போய் குருகேதியை எடுத்து படிங்க குரு கீதையை எடுத்து குருவினுடைய பெருமையை குரு கீதையில் தான் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் முந்தியெல்லாம் குரு கீதை படித்தாதான் உபதேசம் குரு கீதை படித்தாக்கணும் சிவானந்த பதம் இருக்குது நம்மளுக்கு அச்சு பொறுப்பு போட்டு கொடுத்துருக்காங்க சிவானந்த போதும் இருக்குது அதையும் தயவு செஞ்சு படிச்சுப்பாருங்க அதனால் இந்த உலகத்தில் நம்ம எப்படி வாழணும்னு சொல்கிறேன் மிக பற்றா இருங்க இப்போ இருக்கிறத விட இன்னும் நிறைய செல்வம் சேர்த்துங்க நல்ல மிக அழகான வீடுகள் கட்டுங்க நல்ல மகிழ்ச்சியாக இருங்க ஆனால் அதுதான் சுதம் என்று நினைக்க வேண்டாம் அதுதான் முக்கியம் என்று நினைக்குவாங்க தாமரத்து குழந்தையாக வருது சந்தோஷம் ஆண்டவங்க கொடுத்த பரிசு ஒரு குழந்தை ஒடியாது பேத்தியோடையிறது பேரன் உடையிறான் பார்க்கணுன்னு ஆண்டவங்க கொடுத்த தயவு அதாவது பற்றத்த நடை பற்றத்தான் பற்றினை பற்றுக அப்பற்றி பற்றுக பற்று விட் இந்த உலகத்தை பற்றி விடணும்னா பற்றத பற்றே அற்றவர்களாகி இருவன் இருக்காங்களே அவங்களுக்கு எது மேலே இச்சை எது மேலே இச்சை இல்லை எது மேலே இச்சை இல்லை எல்லாத்து மேலே அவங்களுக்கு இச்சை இருக்குது அதனால் நாம் ரசிக்கப்பட்டிருக்கிறோம் இன்றைக்கி இந்த ஒரு காட்டில் ஒரு சிங்கம் தான் இருக்கும் ஆனால் ஒரு ஊருக்குள்ளே இத்தனை சிங்கங்கள் ஒரு பகுதியில் இருக்காங்க அப்படின்னு சொல்லி சிங்கம் சிங்க தாய்மார் சிங்கங்களும் தந்தைமார் சிங்கங்களும் சிங்கங்களுக்கு வந்திருக்கீங்க எப்படின்னா அதாவது நம்மை ஆளாக்கி கொண்டார்கள் தெய்வம் ஆளாக்கி தங்கள் குழந்தையாக ஏற்றுக்கொண்டார்கள் இல்லாட்டி போனால் உங்களுக்கு இந்த பற்று வராது இப்போ நீங்கள் அவங்க கேட்டு நான் வந்தேன் அவங்க சொன்னாங்க நான் வந்தேன் அந்த பேச்சே இல்லை நீயா என்னை தேர்ந்தெடுத்தாய் நானும் உன்னை தேர்ந்தெடுத்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க தெய்வம் அதாவது நம்முடைய தந்தையினுடைய தேகத்திலிருந்து தாயினுடைய கர்ப்பத்தில் கர்ப்பதானம் செய்தபோது அந்த நம்ம கூட வந்தவங்க பல லட்சக்கணக்கான பல கோடிக்கணக்கானவர்கள் அதில் ஓட்டப்பந்தயத்தில் ஜெயிச்சவங்க நம்ம அந்த ஓட்டப்பந்தயத்தில் ஜெயித்து மனுஷ தேகம் கிடைச்சிது அரிதறிது மானுடர் ஆதல் அறிவு அதிலும் கூண் குருடு செவிடு பேடு நீங்கி பிறத்தரரி மனுஷ பிறவி கிடைக்கிறதுக்கு அபூர்வம் அந்த அபூர்வத்திலையும் கூணாகவும் குருடாகவும் செவிடாகவும் ஊமையாகவும் இல்லாமல் குறிப்பாக பெண்ணாக பிறந்த பிறந்தாலும் ஆபத்து தான் தாய்மார்த்தத்தை போய் த ஒரு இடத்துல தனியாக தவம் செய்ய முடியாது தனியாக துறவு கொண்டு போயிட முடியாது அவங்களுக்கு ஏற்படுற அவங்க தேக அமைப்பும் இந்த சமுதாயத்தில் அவங்களுக்கு இருக்கிற ஒரு ந நிலைமையும் அவங்கள தனியாக போய் தெய்வத்தை தேட முடியாத அளவுக்கு ஆக்கி வச்சுருக்கு ஆனால் இப்போது அதனால் முந்தியெல்லாம் தாய் செங்கோட கவுண்ட்ருன்னு இருக்குமே மாற மா மாறாயி கவுண்டிச்சின்னு இருக்காது மாறாயின்னு தான் இருக்கும் பெண்களுக்கு ஜாதி மகுட பட்டம் இல்லை ஆனால் நம்ம தெய்வம் வந்து தான் அனந்தர் என்று தாய்மார்க்கும் பட்டம் கொடுத்தவங்க நம்ம தெய்வம் அது மட்டும் இல்லை இப்போ பிஏ படிக்கிற ஒரு பையனை சேர்த்தோடனே நான் உனக்கு பிஏ பட்டணும் பிஏ போட்டுக்கோ அப்படின்ட்டு நீ அதுக்கப்புறம் படிச்சுக்கோங்கிறாங்க நம்மளை வந்து மெய்வடி பிள்ளைய ஆக்கிக்கிட்டு அதுக்கு பிறகு பட்டத்தை முதல் மெய்வடி பிள்ளைன்னு சாலை சாலை கந்தசாமின்னு முதல் பட்டத்தை கொடுத்துட்டு பேருக்கு முன்னால் பிரிஃபிக்ஸா மெய்வெளி பின்னால் ஆனந்தர் மெய்வெளி இளம் கலைக்கோட்டு ஆனந்தர் அனந்தருங்கிற பின்னால் பட்டமும் முன்னால் மெய்வொழிங்கிற ப்ரிஃபிக்ஸு சஃபிக்ஸு இப்படி பட்டம் கொடுத்து இப்போ சாலை அப்படின்னு சொல்லி நம்ம பட்டங்களை நமக்கு வழங்கியிருக்காங்க இப்படி அந்த சர்வேஸ்வரர் யாராக யார் சர்வேஸ்வராக யார் குருநாதராக வரக்கூடியவர் என்றால் இந்த தேகத்திலிருந்து இப்போ மெய்நெல் எப்போதும் படித்தோம் இல்லைங்களா ஆதியிலே பிறந்த இருந்து வந்தது எங்கே இந்த ப பாசுரம் பன்னெண்டு பாசரம் இருக்குது பன்னெண்டு பாட்டுகள் அதில் நூற்று கணக்கான கேள்விகள் இருக்குது அதுபோல் அகஸ்தியில் தான் அடுக்கு நிலை இருக்குது அடுக்கு நிலை போதம்னு அது ஒரு பத்து பாட்டு இருக்குது அதுபோல் காக்குவது எழுதியிருக்கேன் எங்கே எங்கேன்னு கேட்டிருக்கான் முடிஞ்சால் உடம்பு நான் உங்களுக்கு அதை டைப் பண்ணி கொடுக்க பார்க்குறேன் கேட்டாங்க அது இங்கே என்று காட்டியவர் நம்ம தெய்வம் இதுதான் அப்படின்னு